நானே நானண்ணா.
அசைதா என்ன செய்வோம் கன்னிமார்களே, இப்போ இல்லையொரு பெண் குழந்தை எந்தனுக்குமே.
செய்தாரு தன்னன் நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
அசைதா கண்ணல் மொழியரே நல்ல காவின் விழியரே, காதலாயொரு தனைக்கு முற்று இல்லையே.
செய்தாரு அண்ணன் நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
அசைதா கிளைதனைக்கவே நல்ல கன்னி பாக்கியே, இப்போ கேட்ட வரம் அருளல் வேண்டும் கன்னிமார்களே.
செய்தாரு அண்ணன் நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
அசைதா எந்தெந்த உயரமே சிந்தையளவே, இப்போ ஏந்தி விளையாட பெண் குழந்தை இல்லையே.
செய்தாரு அண்ணன் நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
அசைய நங்கை மோகினே நல்ல ராஜன் பத்தினி, இப்போ நாங்கள் உங்கள் இருவர் பாதம் பணிந்து போற்றினோம்.
செய்தாரு அண்ணன் நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
அசைத மங்கை மார்களே நல்ல திங்கள் வரவே, இப்போ மகிழ்ந்து விளையாட பெண் குழந்தை இல்லையே.
செய்தாரு அண்ணன் நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
அசலர் வந்தேன் வந்தேன் நான் நம்பிராஜனே, நீயும் வேண்டும் என்ற வரத்தை கேளு சென்று வருகிறேன்.
செய்தாரு அண்ணன் நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
அசல ஏழு பேர்களாம் இங்கே ஆண் மக்களாம், இப்போ ஏந்தி விளையாட பெண் குழந்தை இல்லையே.
செய்தாரு அண்ணன் நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
அசதா பெண் குழந்தையே இல்லை என்று நான் இப்போ புலம்புகிறேன் கானகத்தில் தனித்து வந்துள்ளேன்.
செய்தாரு அண்ணன் நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
அசதா எட்டு நாளிலே பெண் குழந்தையே உனக்கு என்று தருவேனடா நம்பிராஜனே.
செய்தாரு அண்ணன் நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
அசதா நடந்து வருவாய் என்ற நங்கை மோகினே, நாமல் வாழும்படி தேடி நடந்து செல்லுவோம்.
செய்தாரு அண்ணன் நானண்ணா நானே நானண்ணா நன்னே நானே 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 நானண்ணா.
தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம்.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தாரு தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
வாருங்கடா அண்ணர்களே வள்ளி கிழங்கு அட வள்ளி கிழங்கெடுப்போம் அட வரிசையாக வாருங்கடா தம்பி மாறே போவோம்.
செய்தாரு தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அக்கா மாறே தங்கை மாறே வாருங்கடி போ நம வாருங்கடி போவோம் அந்த மாவனத்து கிழங்கெடுக்க போவோம் மாடி நாம.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கூடை கட்டி எடுங்களடி அக்கா மாறே நீங்கள் நல்ல தங்கை மாறே நீங்கள் பிரளயத்தில் கிழங்கெடுக்க போவோம் மாடி நாமல்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
என்று சொல்லி குறவரெல்லாம் இன்பமுடன் தானே அங்கே இன்பமுடன் தானே ஏகினாரே கிழங்கிருக்கும் இழந்த நானே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
காடு நந்தனிலே தானடைந்த குறவர் அவர் தானடைந்த குறவர் எங்கும் காணவில்லை கிழங்கிருக்கும் இழந்த நாடு.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கத்தாழ வெளி தன்ன தாண்டுங்கடா தம்பி எங்கடா அண்ணா நாம் கட்டாயமா கிழங்கெடுக்க போவோம் அண்ணாமோ.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா. ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
சூடு முள்ளு புதரு தன்ன தாண்டுங்கடா தம்பி தாண்டுங்கடா அண்ணா நாம் சுறுசுறுப்பாய் கிழங்கெடுக்க போவோம் அண்ணாமோ.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கிழங்கெடுத்த குளிதனிலே சேயாலை குஞ்சத்தம் சேயாலை குஞ்சத்தம் அங்கு திறமாக கேட்குறாரா தம்பி என்ன செய்வோம்?
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயோ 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 என்று அவைய குரல் கேட்க அவைய குரல் கேட்க அறிந்து வர வேணும் நாமல் ஏழு பேரும்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தேவதையோ பூவதையோ தெரியவில்லை அண்ணா தெரியவில்லை அவர் தெரிந்து வர வேணும் நாமல் ஏழு பேரும்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
பழனி மலை வாழும் நங்கா பால சுப்பிரமணியா பால சுப்பிரமணியா எங்களை பார்த்து வர மருள வேண்டும் பணியும் தானே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அஞ்சாதாரா அஞ்சாதாரா வேடர்களே கேளு அட வேடர்களே கேளு நான் குழந்தை அதிகமாக இருப்பதனால் தானே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
பெண் குழந்தை நாயகத்தை பிரியமாக வளர்ப்பீர் வெகு பிரியமாக வளர்ப்பீர் அட புத்தர்களை இத்தீதியில் நான் உரைத்தெங்களே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தாம் தைய தகதியதும் திகதியதும் நானே நானே நான்
தானாண்டே செய்தாரு அண்ணா
நானே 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 நன்னா நானே நானே நான் நான்
செய்தார் நீராட்டி நீர் துவட்டி நீர் வளையும் மையல் தீட்டி தாலாட்டும் பாங்கி மாறே பார் பார் பார்.
செய்தார் தன்னானே நானன் நன்னே நானே நானன் நன்னா நானே நானன் நன்னே நான் நான்
செய்தார் வாலாட்டும் கைகளுக்கு தங்க வளையல் தான் கொடித்து நேரிட்டு வெட்டுமிட்டு நேர் நேர் நேர்.
செய்தார் தன்னானே நானன் நன்னே நானே நானன் நன்னா நானே நானன் நன்னே நான் நான்
செய்தார் வாதசரம் தான் அணிந்து வளவேறும் கொண்டாட கொண்டாடும் குழந்தையை பார் பார் பார்.
செய்தார் தன்னானே நானன் நன்னே நானே நானன் நன்னா நானே நானே நானா.
செய்தார் வள்ளி என்னும் பெயரும் வைத்து வயோகத்தில் கொண்டாட வந்திருக்கும் அந்த நன்னாளில்.
செய்தார் நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்தார் ஒன்று இரண்டு வயதாகி ஓலமிட்டு விளையாடி விளையாடிதான் இருக்கும் நன்னாளில்.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்தார் ஐந்தாறு வருடமாகி அருந்தமிழை கற்றுணர்ந்து அருந்தமிழை கற்றுணர்ந்த நன்னாளில்.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்தார் வள்ளியாலாகிருக்கும் வலது புறம் தேமலுக்கும் தேவரெல்லாம் கண்டு மனம் வாடிடவே.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்தார் கார்குழலால் வள்ளியவள் தாய் தந்தை மாருடனே சந்தோஷமாயிருக்கும் நன்னாளில்.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்தார் வர்ண வர்ண வட்டுடுத்தி வர்ண நகைதான் அணிந்து வன்மையுடன் இருக்கும் அந்த நன்னாளில்.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்தார் வர்ண வர்ண வட்டுடுத்தி வர்ண நகைதான் அணிந்து சித்திர பதுமை போல தோன்றினார்.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானா.
செய்தார் தன்னானே நானே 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 நன்னா நானே நானே நானா.
தாம் தையத்தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையத்தையத்தோம் தை.